வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில எங்க தோழர் ஆதவன் தீக்ஷண்யா பாஜக சங்கியையும் இந்த பக்கத்துல நின்னுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிற எடப்பாடியையும் போட்டு பொளந்தது தாங்க பேச போறோம். நீங்க தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறவர் தான் ஆதவன் தீக்ஷண்யா. இவர் மிகச்சிறந்த எழுத்தாளரும் கூட. எழுத்துக்களின் மூலமாக சங்கிகளுக்கு சம்மட்டி அடி கொடுப்பவர். நேத்து நடந்த எங்க மாநில மாநாட்டுல அவர் வேற லெவல்ல பேசியிருந்தாருங்க. நல்ல வேலை இன்னைக்கு எடப்பாடி இல்லைன்னா தீபமெல்லாம் ஏத்த விட்டுட்டு எடப்பாடி வந்து நின்று நானும் டிவியில தான் பார்த்தேன் உங்களை மாதிரி அப்படின்னு உருட்டி விட்டுருப்பாரு. கலவரக்காரர்களினுடைய கனவு நிறைவேறி இருக்கும். கலவரக்காரங்களுக்கு என்ன, ஒரு தடவை தீபத்தை ஏத்தி அந்த வழியா போறோன்ற பேர்ல எல்லாத்தையும் முடிச்சு விட்டு சிக்கந்தர் தர்கா உடச்சி விட்டு ரெண்டு இனத்துக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டு தாலி அறுத்துட்டு ஒரு கொலபலியை போட்டு விட்டு முடிச்சு விட்டு போறதுதான் அது நடந்திருக்கும். அதோட மட்டும் இல்லைங்க, வேற ஒரு போடும் போட்டாரு. யார? நம்ம சுவாமிநாதன் ஐயாவைத்தான் போட்டு பொழந்திருக்காரு. இப்பெல்லாம் நீதிபதிகள் தீர்ப்பு எதுக்கு தெரியுமா எழுதுறானுங்க? அது தீர்ப்பு இல்லை, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். எதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தெரியுமா? இந்த ரிட்டையர்ட் ஆகி போன பிறகு அங்கங்க பதவியில போட்டு விடுவாங்கல்ல, அதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் இந்த தீர்ப்பே. இவனுங்க அதுக்கு தான் சங்கிகளுக்கு ஜால்ரா போடுறானுங்க. பா, உங்களுக்கு வேற வேலை இருந்தா வேற குறுக்கு வழி இருந்தா அதை பாரு, எதுக்கு எங்க தாலி இருக்கிறேன்னு நாக்க புடுங்குற மாதிரி கேட்டிருக்காரு. என்ன பேசியிருக்கான்னு முழுசா கேளுங்க தோழர்களே.
நான் இப்போது சொல்லுகிறேன், நேற்று மட்டும் எடப்பாடி முதலமைச்சராக இருந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என்று யோசித்து பாருங்கள். கலவரக்காரர்களுடைய கனவு நிறைவேறி இருக்கும். எடப்பாடி உங்களைப் போலவே நானும் தொலைக்காட்சியை பார்த்தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லியிருக்கக்கூடும். கலவரம் செய்யக்கூடியவர்கள் என்று தெரிந்தே வந்தவர்களை எப்படி அவ்வளவு பேரை திரள அனுமதித்தார்கள் என்ற கேள்வியெல்லாம் எனக்கு இருக்கிறது. அதையெல்லாம் மீறி ஒரு காவல்துறையினர் மிகச் சிறப்பாக கையாண்டார்கள். கடைசி நேரத்திலாவது முதுகெலும்போடு ஒரு அதிகாரி சொல்லியிருக்கிறார், உங்களை நாங்கள் அனுமதிக்க முடியாது, விளைவு எதுவாக இருந்தாலும் நாங்கள் எதிர்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் சுயேட்சையானவர்கள், உங்களுக்கு முதுகெலும்பு இருக்கிறது. முதுகெலும்பை நம்பாமல் லத்தியை நம்புகிறவர்கள் தான் யாரிடம் வேண்டுமானாலும் பணிந்து போவார்கள். நீங்கள் சுயேட்சையாக நின்று மக்களின் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நியாயத்தை கவனியுங்கள். கலவரக்காரர்கள் என்றால் நேற்று நடத்தியதைப் போலவே நடத்துங்கள். திருப்பரங்குன்றத்தை ஒரு கலவர பூமியாக மாற்றுவதற்கு, அயோத்தியை போல மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் என்று தமிழ் சமூகத்தை எச்சரிக்க விரும்புகிறோம்.
இதை நாம் சொல்லவில்லை, அவர்களே சொல்லுகிறார்கள். அடுத்த அயோத்தி திருப்பரங்குன்றம் என்று சொல்லுகிறார்கள். ஒரு தீபம் ஏற்றினால் என்ன என்று ஒரு நீதிபதி கேட்டிருக்கிறார். நீதிபதி அவர்களே, ஏற்றுவது தீபமாக இருந்தால் நாங்களும் கூட வணங்கிவிட்டு போகுவோம். அது தீபம் அல்ல, தீவட்டி. அது இந்த நாட்டின் சமத்துவத்திற்கும் மத நல்லிணக்கத்திற்கும் சகிப்புத்தன்மைக்கும் வைக்கப்படக்கூடிய கொல்லி. அதை எப்படி போய் நாங்க ஏத்துக்க முடியும்? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிபதி ஒருவர் இருக்கிறார், அவர் எதற்கெடுத்தாலும் கேட்பார். இதுக்கு முன்னாடி வாஞ்சிநாதன் என்று தோழர் அவரிடம் கேட்டார், நீங்கள் நீதிமன்றத்தை அவமதித்து விட்டீர்கள் என்று. அப்போது வழக்கறிஞர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீதிபதி அவர்களே, நீங்கள் இருக்கும் நீதிமன்றத்தில் நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய உரிமையை கூட எங்களுக்கு நீங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை, அதையும் நீங்களே செய்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னார். ஏற்கனவே நமக்கு ஒரு கருத்து இருக்கிறது, இப்போதெல்லாம் தீர்ப்புகள் வழக்கின் பேரில் எழுதப்படுவதில்லை, அடுத்து ஓய்வுக்கு பிறகு அடையக்கூடிய பதவிக்கான நுழைவுத் தேர்வைத்தான் அவர்கள் எழுதுகிறார்கள் என்று சொன்னார்கள். அதைத்தான் GR சாமிநாதனும் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே ராம ஜென்மபூமி வழக்கில் தீர்ப்பு சொன்னவர்களெல்லாம் பெரிய பொறுப்புகளை ஓய்வுக்கு பிறகு அடைந்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த தூண்டுதலின் பேரில் நீங்கள் இயங்குவீர்களானால் தயவு செய்து தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தும் வேலையை செய்து அதை செய்யாதீர்கள். வேறு ஏதாவது குறுக்கு வழி இருந்தால் முயற்சி செய்யுங்கள் என்று நீதிபதிக்கு இந்த மன்றத்தின் சார்பாக, இந்த மாநாட்டின் சார்பாக நாம் கேட்டுக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
கேட்டிங்களா? இதாங்க நம்ம ஆளுங்க. கம்யூனிஸ்டுகள் பாஜகவினுடைய சங்கல ஏறி மிதிக்கிற பக்காவா களமிறங்கி நிற்பதை பார்த்துக்கலாம். தோழர் அவர்களுடைய எழுத்தும் அப்படிதான் கூர்மையா இருக்கும், தோழர் அவர்களுடைய பேச்சும் அப்படிதான் சும்மா சம்மட்டி அடியா இருக்கும். வேற லெவல் சம்பவம். நேத்துல இருந்து கதறிட்டு இருக்கானுங்க. சங்கிகள் மட்டும் இல்ல, நம்ம எடப்பாடி சங்கியோடைய ஆட்களும் சேர்ந்துதான்.